பேஸ்கெட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பு போட்டுட்டோம். இதை வந்து நம்ம இப்போது மேலே வச்சுட்டு போட்டுட்டு நம்ம எப்படி ஃபினிஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். டுட்டோரியல் கிளாஸில் இன்றைக்கி இதுதான் பார்க்க போகிறோம் நம்ம, சரிங்களா? இந்த அளவுக்கு நான் போட்டுட்டு வந்திருக்கேன் பேஸ்கெட்டு உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி இதை போட்டுட்டு நம்ம லாஸ்ட் டைம் 11 லைன் 11 வரிசை நான் போட்டிருக்கேன். இந்த டேப்பை வச்சு நான் 11 வரிசை போட்டிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு பார்ட்ரு மாதிரி கொடுத்துட்டு இதுக்கு நம்ம மூடி போடணும் இந்த பேஸ்கெட்டுக்கு. நான் போன தடவையும் உங்களுக்கு ஒரு எல்லோ வித் பிங்க் கலர் பேஸ்கெட்டுக்கு மூடி போட்டு காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த பேஸ்கெட்டுக்கும் நம்ம மூடி ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம மூடி ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நம்ம பேஸ் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறது எப்படி, 11 லைன் போட்டேன். இப்போ நமக்கு மூடி போடணும்னா ஒரு சின்னதாக ஒரு லைன் போட்டோம்னா தான் அந்த மூடி கரெக்டாக செட்டாக நமக்கு இதில் வந்து செட்டாக கரெக்டாக பொருந்தும், சரிங்களா? அதனால நம்ம ஒரு சின்ன லைன் நம்ம போட போகிறோம். இதில் எப்படி போடுறது அப்படிங்கிறது டியூட்டோரியல் பார்க்கலாம். இந்த லைனை முடிச்சுட்டு அதுக்கான சின்ன லைன் ப்ரிப்ரேஷன் எப்படி நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது பாருங்கள். என்னோட டுட்டோரியல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யூடியூப் வந்து சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும், மற்றவங்களுக்கும் நம்மளுடைய வீடியோவை கொண்டு சேர்க்கும், சரிங்களா? நான் இப்படி காட்டுறேன், ஏன்னா இந்த பேஸ்கெட் வெயிட்டாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம 2 மெட்டீரியல் வச்சு பண்ணுறதுனால வெயிட்டாக இருக்கும். பொழுதுனைக்கு இப்படியே ஃபோல்ட் பண்ணால் எனக்கு இவ்வளோ நேரம் ஒரு 45 மினிட்ஸு 30 மினிட்ஸ் இப்படியே ஃபோல்ட் பண்ணிகிட்டே பண்ணோன்னா இந்த எல்போ வலிக்குது. அதனால தான் நான் இப்படி கீழே வச்சுக்கிறேன், என்னால் ஃபோர்ஸ் கொடுக்க முடியல, சரிங்களா? பேஸ்கெட் வளர்த்த வளர்த்த நமக்கு ஹைட் ஆக ஆக வெயிட்டு கூடும். ஒரு பக்கமாக இப்படி நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல. நான் அப்பப்போ போட்டுட்டு போட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன், சரிங்களா? கை வலிச்சிருச்சுன்னா கீழே வச்சுக்கிறேன், சரிங்களா? டவுட் ஏதாவது இந்த பேஸ்கெட்டில் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் டவுட்டும் கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? நமக்கு இப்போ பாருங்கள், இந்த ஒரு லைனோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த பீச் கலரே தான் போட்டுட்ருக்கேன்.
நம்ம இனி ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும். சேனலில் ஆர்டர்லாம் தீபாவளி முடிஞ்சு ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. ரீசெலர் ஆர்டர்ஸு, சேனல் மூலியமாக வர ஆர்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம கிறிஸ்மஸ் ரிட்டன் கிஃப்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டே இருக்கேன். உங்களில் யாருக்காவது கிறிஸ்மஸ்க்கெலாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், பேஸ்கெட் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு பெரிய சைஸ் பேஸ்கெட்டுங்க. நீங்கள் இதுக்கு மூடி போட்டு நம்ம பண்ணுறதுனால நீங்கள் நல்லா டெலிவரிக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அப்புறம் நியூபார்ன் பேபி வந்து நீங்கள் அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போவீங்க, ட்ராவலில் இருப்பீங்க, குழந்தைய எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான திங்ஸஸ் எல்லாத்தையும் இந்த பேஸ்கெட்டில் வச்சு அழகாக மூடி போட்டு ஹைஜீனிக்காக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? எந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப ஹைஜீனிக்காக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்கள, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த பேஸ்கெட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் ஹோல்ஸுங்கிறதுனால அந்த காத்தோட்டமாகவும் இருக்கும். குழந்தைங்களோட துணி வந்து ரொம்ப அடைச்சா மாதிரி பேக்ல எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறத விட இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கூடையில் சேஃபாக மூடி போட்டதில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வென்டிலேஷன் கிடைக்கும், நல்லா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். பிக்னிக் போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க தேவைகளுக்கு ஏற்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். உங்களுக்கு பிக்னிக்லாம் போனீங்கன்னா ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு போகும்போது நம்ம நிறையா லன்ச் எடுத்துகிட்டு போவோம், டிஃபன் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகும்பொழுது நீங்கள் அழகாக காம்பேக்டாக இதில் வச்சு கார் டிக்கியில் வச்சு அழகாக எடுத்துக்கலாம். கரெக்டாக காம்பேக்டாக மூடி போட்டு உள்ளுக்குள்ளே நமக்கு தேவையான திங்ஸஸ் எல்லாத்தையும் இதுக்குள்ளே வச்சு அழகாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் பிடிக்கல, எனக்கு வேறு கலர் காம்பினேஷனில் வேணும்னாலும் நம்ம சேனலை 9361244779 என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுப்போம்.
டுட்டோரியல் தேவைப்படுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டுட்டோரியல்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். அப்புறம் நிறைய பேர் இதுக்கு பேஸ் எப்படி போடுறது, பேஸ் எப்படி போடுறதுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இதில் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஒரு கிளாஸஸாக போட்டுடுறேன், சரிங்களா? நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து இந்த பேஸ்கெட்டை அப் டு எண்டு வரைக்கும் எப்படி போடுறது அப்படிங்கிறது தொடர்ந்து லைவ்லேயே வந்து கிளாஸஸாகவே எடுத்துடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? நிறைய பேர் பேஸ் எப்படி போட்டீங்க எப்படி போட்டீங்கன்னு நியூவாக வந்திருக்கா சப்ஸ்கிரைப்ஸ் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் மறுபடியும் ஒரு பேஸ்கெட்டு போடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நான் ப்ரிப்பேர் பண்ணுறதை தான் வந்து உங்களுக்கு லைவில் டுட்டோரியலாக கொடுக்குறேன். எனக்கு வந்திருக்க ஆர்டரை நான் பண்ணுற ஒர்க்கை தான் உங்களுக்கு டுட்டோரியலாக நான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், எனக்கு ஒயர் தீர்ந்து சொருகி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒயர் ஜாயின் பண்ணுறேன். வெளி பக்கத்துலேருந்து உள் பக்கம் விட்டு ஒரு இன்ச்சுக்கு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். லைவில் ஜாயின் பண்ணுறவங்க லைக் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனும் எனக்கு வரும். அதனால் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரெக்கமெண்டும் ஆகும், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் இன்றைக்கி 5ஆம் தேதி ஆஃபர் போடணும். நாளைக்கு காலையில் ஆஃபர் எல்லாத்தையும் நான் அறிவிச்சிடுறேன், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்ததுனால நான் ஆஃபரை வந்து கொடுக்கல. நான் ஆஃபர் போடும்பொழுது லைவு, ஷார்ட்ஸு, வீடியோ எல்லாத்துலேயும் கொடுத்தா தான் நீங்கள் யார் எதை பார்க்குறீங்களோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நான் இன்றைக்கி கோவிலுக்கு பௌர்ணமியில் இன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் கோவிலுக்கு காலையில் சிவன் டெம்பிளுக்கு போனதுனால என்னால் வந்து ஆஃபர்ஸை வந்து சொல்ல முடியல. நான் நாளைக்கு காலையில் ஆஃபர்ஸ் அறிவிச்சிடுறேன். ஏன்னா 5ஆம் தேதி ஆஃபர் கொடுப்போம் பார்த்தீங்களா, அது ஒரு நாள் டிலேவாக நாளைக்கு நான் வந்து அறிவிக்கிறேன். தேவைப்படுறவங்க ஆஃபரை யூஸ் பண்ணி மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கோங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய டுட்டோரியல் கிளாஸ் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த பேஸ்கெட் மட்டும் இல்லை, எல்லா விதமான பேஸ்கெட்டுக்கும் டுட்டோரியல் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நெல்லிக்காய் முடிச்சு, சிவன் கண்ணு, கிராஸ்கட் கூட எல்லா கூடைகளுக்கான டுட்டோரியல் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் லைவில். தேவைப்படுறவங்க இந்த மாதிரி ஹேண்ட்மேட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பர்சன் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நான் டுட்டோரியல் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டவர் பேட்டர்ன் சொல்லுவோம், டெம்பிள் பேட்டர்ன்னு சொல்லுவோம், எப்படி வேணாலும் சொல்லலாம் இந்த பேட்டர்ன். சரிங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரி டெம்பிள் பேட்டர்ன்னு சொல்லலாம், டவர் பேட்டர்ன்னு சொல்லலாம். இந்த டேப் கூடைகள் வந்து நிறைய நாளைக்கு உழைக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுனால பேஸ்கெட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். உங்களுக்கு நிறைய நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேல்ஸும் பண்ணுறோம் நம்ம சேனலில். ரெடி டு சேலில் நிறைய பேஸ்கெட்ஸ் காமிச்சிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே லைவில் வந்துட்டேன். சிவன் டெம்பிளுக்கு யார் யார் போனீங்க? இன்றைக்கி பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம் பார்த்தீங்களா? நான் போனேன் கோவிலுக்கு.
இந்த ஐப்பசி மாதத்தோட அன்னாபிஷேகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிளில் நீங்கள் வந்து காசிக்கே போய் காசி விஸ்வநாதரை தரிசனத்துக்கு நம்ம போய் பார்த்ததுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வச்சு சிவனை வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய கோவிலில் தரிசனம் ரொம்ப எனக்கு நல்லா மனசுக்கு நிறைவாக இருந்தது. இன்றைக்கி நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தது. என்ன தான் ஒர்க் பண்ணாலும் என்ன தான் இருந்தாலும் அந்தந்த விசேஷ நாட்களில் நம்ம வந்து ஃபேமிலியோட கோவிலுக்கு போய் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளும் வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு நான் நினப்பேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப மன நிறைவாக இருந்தது கோவிலுக்கு போய்ட்டு. எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மன நிறைவாக இருந்தது இன்றைக்கி. பாருங்கள், எனக்கு ஒயர் முடிஞ்சிருச்சு. உள்ளுக்குள்ளார விட்டு ஒரு 4-5 நாட்டுக்கு உள்ளே விட்டு நான் சொருவிக்கிறேன். இப்போ நான் ஒயர் எடுத்துக்கிறேன். தீர்ந்துடுச்சு, கொஞ்சம் கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போது வெளிப்பக்கத்துலேருந்து இந்த அடுத்த நாட்டில் உள் பக்கம் விட்டுக்கிறேன். விட்டுட்டு ஒரு இன்ச்சு விட்டுட்டு நாட்ஸ் போடுறோம். இப்போது 2 நாட்டு இல்லைன்னா 3 நாட்டு இருக்கவே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த டேப்பை வந்து நம்ம நல்லா அழகாக உள்ளே சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நாட் போடணும். பாருங்கள், நான் 3 நாட்டு இருக்கவே வச்சுட்டேன். இப்போ இதை கட் பண்ணி உள்ளுக்குள்ளே அழகாக சொருகி விட்டுறணும். இதை இப்படி கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பக்கமாக திருப்பி இந்த 2 டேப்புக்கும் இடையில இதை உள்ளே இப்படி விடணும். உள்ளே விட்டு நல்லா இந்த பக்கம் திருப்பி இப்படி டைட் பண்ணி உள்ளே தள்ளுனீங்கன்னா நல்லா டைட்டாக உள்ளே போயிடும். உங்களுக்கு இந்த டேப்பும் இந்த டேப்பும் ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து பேஸ்கெட்டு ஒரே ஷேப்பில் ஓவல் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த நாட்டு லூஸாக இருக்கும், அதனால் இந்த நாட்டை கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு இந்த 4 நாட்டையும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நான் 11 வரிசை போட்டிருக்கேன். இந்த டேப்பை வச்சு 11 வரிசைகள் நான் போட்டிருக்கேன் பேஸ்கெட்டு. பாருங்கள், ஒரு நாட்டு போட்டு இதில் நம்ம கடைசி நாட் போடுறோம். போட்டு இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது நம்ம கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த லைன் நம்ம முடிச்சிட்டோம். நான் கொஞ்சம் சொருகிறதுக்கு ஒயர் விட்டுட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம போட்டது இந்த நாட்டு தான் போட்டோம். இதுக்கு முந்தின நாட்டு இது. இதில் வெளியே நம்ம ஒரு 5 இல்லைன்னா 6 நாட்டுக்கு நீங்கள் சொருகிக்கோங்க. நான் 5 நாட்டுக்கு சொருகியிருக்கேன். சொருகிட்டு இப்போ எல்லாத்தையும் டைட்டாக பிடிச்சு இழுத்துக்கோங்க. நம்ம மேலே போட்ட நாட்ஸை எல்லாத்தையும் பிடிச்சு டைட்டாக இழுத்துட்டு நம்ம சொருகி விட்டோம்ல, அதை எல்லாத்தையும் அழகாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நீட்டாக கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் இப்படி அழகாக நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். அப்பப்போ நீட் பண்ணிடலாம். இந்த பேஸ்கெட்டை நீட் பண்ணிட்டிங்கன்னா உள்ளே நீட் ஃபினிஷிங்காகவே இருக்கும். சரிங்களா? பாருங்கள், நல்ல நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நான் வந்து லாஸ்ட் லைன் இங்கே நம்ம சொருகி இருக்கோமா இந்த பக்கம், அதனால் இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம லாஸ்ட் லைன் போட போகிறோம். லாஸ்ட் லைன் போகிறதுக்கு நம்ம டேப்பு அளவு எடுத்துருப்போம்ல, அந்த டேப்பை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஈவனாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், ரெண்டு போர்ஷனாக ஈவனாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டு டேப் கட் பண்ணிப்போம். சரிங்களா? இப்போ இந்த பக்கமாக வச்சுட்டு நம்ம ஒயர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த பக்கம், நான் இந்த பக்கம் அந்த பக்கம் முடிச்சிருந்தேன், அதனால் இந்த ஆப்போசிட்டில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். குட்டியாக அது ஒரு வரம்பு மாதிரி இருக்கும். பேஸ்கெட்டுக்கு மூடி போடும்போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக இந்த லைன் போடுறோம். சரிங்களா? இது வந்து மூடி போட்ட பேஸ்கெட் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதுக்காக. இப்போ பாருங்கள், கீழே இது ஒரு சின்ன லைன் மாதிரி வரும். இதை நம்ம வந்து ஒயர் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். இது மூடி போட்டால் இந்த மூடி வந்து இதில் கரெக்டாக அந்த காடியில் நமக்கு செட் ஆகும். அதுக்காக இந்த லைன் போடுறோம்.
வண்டி வெளிய நிக்குதா உள்ள நிக்குதா? கேட்டு சாவிய வண்டிக்குள்ளேயே.
இப்போது நம்ம இந்த லைனை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி நம்ம சொருகிட்டு நம்ம மூடி எப்படி போடுறதுங்கிறது அடுத்த லைவில் பார்க்கலாம். டுடோரியல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.